Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நேற்று நான் என்ன ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு ஒரு ஃபோன் காலு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டேன். ப்ளவுசஸ் இருக்குது, இருந்தாலும் அர்ஜென்ட்டாக வர ப்ளவுஸில் தான் கஸ்டமர் நமக்கு வந்து எப்பொழுதுமே வருவாங்க. அவங்க கொடுத்த சாரீ மூணு சாரீ கொடுத்துருந்தாங்க. அதில் ஒன்று மட்டும்தான் ப்ளவுஸ் தைக்கணும். மற்ற ரெ மிச்சம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முடி போட்டு ஃபால்ஸ் வச்சு கொடுக்கணும். அதுதான் ஒர்க்கு. மூணு சாரீலையுமே ஃபால்ஸ் வச்சுட்டேன். முடி வந்து பக்கத்தில் தான் போட்டாங்க. கோடு அடித்து கொடுத்துட்டேன். அவங்க ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலப் டிசைனில் டிசைனில் தான் எனக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சூப்பராக ஃபினிஷிங்காக வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் பைப்பிங் வச்ச ப்ளவுஸ் காமிக்கிறேன் இல்லைங்களா, இது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே முடித்தது. கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதையும் முடிச்சிட்டேன். நான் ஹூக் வைக்கல. நான் இன்றைக்கி தைக்கிறதுக்கு நேற்றே கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதனால் என்னால் கட் பண்ண முடியல. ரெண்டு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸும் மூணு ப்ளவுஸுமே ஆக்சுவலாக வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். ஒரு ப்ளவுஸ் முடிச்சிட்டேன். நான் ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். இதுதான் என்னோட நேற்றைய ஒர்க்கும் இன்னைய ஒர்க்கும். இந் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேலப் டிசைன் வந்து எப்படி வெட்டணும் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.